கோவையில் இந்திய பட்டய கணக்காளர்கள் சங்கம் சார்பில் சிஏ மாணவர்கள் மாநாடு 2024 நடைபெற்றது. கோவையில் இந்திய பட்டய கணக்காளர்கள் சங்கம் சார்பில் சிஏ மாணவர்களுக்கான தேசிய மாநாடு 2024 ஜூலை 5 மற்றும் 6 ஆகிய இரண்டு நாட்கள் பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சிஏ படிக்கும் 1500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். 2 நாட்கள் நடைபெறவுள்ள கருத்தரங்கில் முதல் நாளான இன்று the Institute of Chartered Accountant of India மற்றும் போர்ட் ஆஃப் ஸ்டடிஸ் அமைப்பை சேர்ந்த உறுப்பினர்கள் மற்றும் 1500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்திய பட்டய கணக்காளர்கள் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டு தென்னிந்திய பட்டய கணக்காளர்கள் பிராந்திய கவுன்சிலர் கோவை கிளை மற்றும் தென்னிந்திய பட்டய கணக்காளர்கள் மாணவர்கள் சங்கம் கோவை கிளையால் நடத்தப்படும் கருத்தரங்கில் வருமான வரி சட்டங்களில் ஏற்பட்டுள்ள மாறுதல்கள் குறித்த கலந்துரையாடல், சிஏ படிப்பிற்கான ஆர்வத்தை தூண்டும் வகையிலான சொற்பொழிவுகள், ஜிஎஸ்டி மற்றும் ஏஐ குறித்த கலந்துரையாடல்கள் உள்ளிட்டவை இடம்பெற்றன. ஐசிஏஐ முன்னாள் தலைவர் சிஏ ராமசாமி தலைமை விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றினார். சிஏஆர் கேசவன், முன்னாள் இயக்குநர் நிதி, இந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார். சிஏ கே ஸ்ரீபிரியா குமார், மத்திய கவுன்சில் உறுப்பினர், கோவை ஐசிஏஐ கிளையின் தலைவர் விஷ்ணு ஆதித்தன், எஸ்ஐசிஏஎஸ்ஏ கோவை கிளை தலைவர் சிஏ தங்கவேல், எம்ஐசிஏஐ கோவை கிளையின் செயலாளர் சிஏ சர்வஜித், எஸ் கிருஷ்ணன் மற்றும் பல தொழில்துறையினர் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கருத்தரங்கம் குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்து கூறியதாவது.
Dear students, now let us see that we have recently celebrated our
வேண்டாம், டிகிரி முடிக்கல, 12th முடிச்சுட்டு வராங்கன்னா ஃபவுண்டேஷன்.
அதை வந்து நீங்கள் இன்டர்மீடியட் முன்னால ஜாயின் பண்ணிட்டு சிஏ பண்ணலாம். இப்போ இன்டர்மீடியட் முடிச்சிட்டு வரலாம். 3 இயர்ஸ் இப்போ வந்து 2 இயர்ஸ் பண்ணியாச்சு. 3 இயர்ஸ் ட்ரைனிங் பீரியடை 2 இயர்ஸ் பண்ணிட்டாங்க.
இப்போ சிஏ அவங்களே படிக்கிறாங்கன்னா அவங்களும் சிஏ பண்ண முடியுமா?
சார்.
இந்த கருத்தங்க வந்து தேசிய மாணவர் கருத்தரங்கம்.
சரி.
இந்த கருத்தரங்களை வருமான வரி சட்டங்கள் என்ன மாறுதல் இருந்திருக்குது, சிஏ படிக்கிற பசங்க பொண்ணுங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் எப்படி அதிகமாக முயற்சி எடுத்து படிக்கிறதுக்கு மோட்டிவேஷன்ஸ், அவங்க எந்த மாதிரி படிக்கணும் அப்படின்னு. ஏன்னா காலேஜில் படிக்கிறது வேற, சிஏ படிக்கிறது வேற வேற மாதிரி இருக்கும். அதனால் மோட்டிவேட் எப்படி அவங்க எக்ஸாமினேஷன், இந்தியா உலகத்திலேயே மிகவும் டஃப்பான எக்ஸாம் சிஏ எக்ஸாம் தான். அது தமிழ் இந்தியாவுடைய சிஏ எக்ஸாம் ரொம்ப டஃப். அவங்கள மோட்டிவேட் பண்ணணும். எப்படி நீங்கள் இப்போ ஒரு போட்டி போடணும் உலக அளவில், ஒரு chartered accountant India chartered accountant உலக அளவில் போட்டி போடணும்னா நல்லா மேலே பழக்க அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணணும். ஸோ அந்த மோட்டிவேஷன் செஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த ஜிஎஸ்டி பற்றியெல்லாம் நிறைய படிக்க சொல்லி போட்டிருக்கோம். இப்போ வந்து டெக்னாலஜி, இந்த சாட் ஜிபிடின்னு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. இப்போ இது எல்லா பக்கமுமே அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இருக்கட்டும், தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லா பக்கமுமே இப்போ வந்து இந்த